பாட்டி இங்கே வீட்டுக்கு வரவும் அதை பார்த்த முத்து மீனா ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ முத்து, பாட்டி இன்னைக்கு என்ன நாள் தெரியுமான்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு பாட்டி சொல்றாங்க, அது எப்படி எனக்கு தெரியாம போகும், இன்னைக்கு உங்க கல்யாண நாளாச்சே, அதை எப்படி நான் மறப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ முத்து போட்டிருக்க சட்டையை பார்த்துட்டு இது உனக்கு ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து, இது மீனாவோட அம்மா வாங்கி கொடுத்தது பாட்டின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியா, ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா மூஞ்சி சுழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்புறம் அண்ணாமலை பார்த்து என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு என்னத்தை திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு பாட்டி சொல்றாங்க, ஏன் நான் இங்கே வரணும்னு அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் வரணுமான்னு பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு ஐயோ நான் அப்படியெல்லாம் சொல்லல அத்தை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணியை பார்த்து, என்னம்மா பெரிய மருமகளே நல்லா இருக்கியா, இப்போவாது உன் புருஷன் ஏதாவது வேலைக்கு போறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி ரொம்ப பெருமையா, இல்லை பாட்டி அவர் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே மனோஜ் இருந்துட்டு, ஆமா பாட்டி அது வந்து மாலில் பெரிய பிஸ்னஸ் அப்படின்னு ஏதோ ஆரம்பிக்கிறாரு. அப்போ முத்து இருந்துட்டு, ஏ போதும் நிறுத்துடா, பாட்டி இப்போ தானே வந்திருக்காங்க, உன் பெருமையெல்லாம் நீ அப்புறம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி மனோஜ் நோஸ்கட் பண்ணுறாரு. அதை பார்த்த ரோஹிணி முத்துவை முறைச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ பாட்டி முத்துவை பார்த்து, ஆமாம் உன் கல்யாண நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கு என்ன வாங்கி கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து இருந்துட்டு, இல்லை பாட்டி நான் முன்னாடியே மறந்துட்டேன், இனிமேல் தான் ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ உடனே விஜயா இருந்துட்டு, ஏ மீனா என்ன இன்னும் நின்றுட்டு இருக்க, இன்னும் எவ்வளோ வேலை கிடக்குது, போய் சமைக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அதை பார்த்த பாட்டி, அவங்க சின்னஞ்சிறுசுக கல்யாண நாளதுமா எங்கேயோ வெளியே போயிட்டு வரட்டும், ஏன் இன்னைக்கு ஒரு நாள் நீ சமைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் விஜயா பார்த்தீங்கன்னா வாயை மூடிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவை கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு மீனாவோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் அவங்க அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து போட்டிருக்க சட்டை சத்யா தான் வாங்கி கொடுத்ததுன்னு தெரிஞ்சதுமே முத்து கோவப்பட்டுட்டு அந்த சட்டையை கழட்டி வீசிடுறாரு. அதை பார்த்த மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் இங்கே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ நடந்த விஷயத்தையெல்லாம் கேள்விப்பட்டு விஜயாவும் மனோஜ் ரோஹிணி மூணு பேரும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ஆனால் பாட்டி மட்டும் முத்துவை திட்டுறாங்க, ஏன்டா நல்ல நாளதுமா மீனாவை அழ வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, இல்லை பாட்டி அந்த சட்டை சத்தியா வாங்கி கொடுத்ததாமா, எனக்கு அதனால தான் பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ பாட்டி இருந்துட்டு, கல்யாண நாளதுமா மீனா சந்தோஷமா இருக்கட்டும் தான் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொன்னேன், இப்படி அவளை கஷ்டப்படுத்துறியே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, இப்போ என்ன மீனா சந்தோஷமா இருக்கணும் தானே, அதுக்கு அங்கதான் போகணும்னு இல்லையே, இப்போ நம்ம வீட்லயே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்படியே மீனாவோட அம்மா தங்கச்சி இங்கேயே வர சொல்லிடலாம் அப்படின்னு முத்து சொல்லவும் அதை கேட்ட பாட்டியும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி கிட்ட, பாட்டி நான் மீனாக்கு என்ன கிஃப்ட் வாங்கியிருக்கேன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. அதுல பாத்தீங்கன்னா மோதிரம் இருக்கு. அப்ப பாட்டி இருந்துட்டு உன் பொண்டாட்டிக்கு உன் கையாலேயே போட்டு விடு அப்படின்னு சொல்லி சொல்லவும் முத்து பாத்தீங்கன்னா மீனாவோட கையில மோதிரம் மாட்டி விடுறாரு. சிட்டி பாத்தீங்கன்னா ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வெளியே வந்துடுறாரு. சிட்டியோட ஆளுங்களும் சத்யாவும் போய் சிட்டிக்கு மாலை போட்டு welcome பண்றாங்க. அப்ப சிட்டி சத்யாவை பார்த்து, ஆமா நீ இங்க என்னடா பண்ற, இன்னைக்கு உங்க அக்காக்கு கல்யாண நாளாச்சு, நீ அங்க போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை கேட்ட சத்யா, இல்ல நாங்க போனா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை தான் வரும், அதனால நான் போகல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் உன் அக்காவோட கல்யாண நாளைக்கு நீ போகாம இருந்தா நல்லா இருக்குமா, என்னைக்கும் உன் மாமனோட தயவு உனக்கு தேவைப்படும், அதனால நீ முதல்ல அங்க கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு சத்யாக்கு காசை கொடுத்து அவருக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாரு. அப்ப சிட்டியோட ஆளுங்க சிட்டியை பார்த்து, என்னென்ன இவனோட மாமன் தான் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணி உங்க நீங்க ஜெயிலுக்கு போறதுக்கே காரணம், அவனுக்கு போய் கிஃப்ட் வாங்கிட்டு போக சொல்லி இவங்ககிட்ட காசு கொடுத்து அனுப்புறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சிட்டி சொல்றாரு, இங்க தாண்டா நீங்க என்ன புரிஞ்சுக்கல, இவன் அங்கே போவான், இவனை பார்த்து அந்த முத்து டென்ஷன் ஆவான். ரெண்டு பேத்துக்கு வாய்ப்பேச்சு முத்தி கை கலப்பாக்கும். எப்படியோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய பிரச்சனையே நடக்கும். கல்யாண நாளாதுமா அந்த முத்து பையன் சந்தோஷமா இருக்கக்கூடாது, அதுதான்டா என்னோட பிளானே, நான் சொன்ன மாதிரி மட்டும் நடக்குதா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு சிட்டி பார்த்தீங்கன்னா சத்யா போகிறதையே பார்த்துட்டு சிரிச்சுட்டு நிற்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா முத்து மீனா கல்யாண நாள எல்லாருமே சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா கேக் வெட்டி மீனாக்கு ஊட்டி விடுறாரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சத்யா என்ட்ரி கொடுக்குறாரு. அங்கே வந்து சத்யாவை பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு அடிக்க போகிற மாதிரி நிற்கிறாரு. அதை பார்த்த மீனா பயந்து போய் முத்துவோட கையை பிடிச்சி நிறுத்துறாங்க. இதை பார்த்த மீனாவோட குடும்பமும் முத்துவோட குடும்பம் ரெண்டு பேருமே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. சிட்டி பிளான் பண்ண மாதிரி இங்கே ஏதாவது ப்ராப்ளம் நடக்குமா இல்லையான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.